போலீசார் உடனடியாக கட்டுப்படுத்த வேண்டும். இல்லை என்று சொன்னால் அந்த அதிகாரங்களை போலீசார் எங்களுக்கு தர வேண்டும்.
வேண்டாம் வேண்டாம்,
விடுதலை புலிகளுடைய தலைமைச் செயலகங்கள்
மூடு மூடு, ரத்து செய் ரத்து செய்,
நிறைய மதுபான சாலைகளை கொடுத்திருக்கின்றார்கள்.
சிதைக்காதே சிதைக்காதே,
மாணவர்களுக்கு வழிவிடுங்கள்.
வயது வேறுபாடின்றி
வேண்டாம் வேண்டாம்,
பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா வந்து இன்றைய தினம்.
மூடு மூடு, ரத்து செய்.
வீட்டிலே சமைப்பதற்கு காசு இல்லை என்றால் குடித்துவிட்டு வந்தவருக்கு தெரியாது.
வணக்கம் உறவுகளே, இன்றைய காணொலியில் வந்து என்ன விடயம் தொடர்பாக பார்க்க போகிறோம் என்று சொன்னால், இன்றைய தினம் வந்து கிளிநொச்சி மாவட்டத்தில் மக்களால் வந்து பாரிய அளவில் ஒரு போராட்டம் ஒன்று இடம்பெற்றிருந்தது. அது என்னென்றா, அதிகரித்துள்ள மதுபான கடைகளை உடனடியாக நிறுத்த கோரி அந்த மக்கள் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டிருந்ததை காணக்கூடியதாக இருந்தது. அந்த காணொலியை தான் இப்போ ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. இந்த காணொலியில் வந்து என்னென்ன நடந்ததுன்றதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சு கொள்ளுங்க.
தெரியும், யுத்தம் நடந்த காலத்திலே இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு ரணில் அரசாங்கத்தோடு பல சுற்று பேச்சுவார்த்தைகளை நடத்திய இந்த மாவட்டம், இந்த மாவட்டத்திலே விடுதலை புலிகளுடைய தலைமைச் செயலகங்கள் அமைவு பெற்றிருந்த இந்த மாவட்டம் இன்று சர்வதேச பேசும் அளவுக்கு கிளிநொச்சி மாவட்டத்திலே மக்கள் வீதாசார அடிப்படையிலே நிறைய மதுபான சாலைகளை கொடுத்திருக்கின்றார்கள். நான் நினைக்கின்றேன் பதிமூன்று பிளஸ் பதிமூன்று என நாங்கள் ஒரு என்ன சொல்றோம் அரசியல் அரசியல் ரீதியான பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு முன் முன் வந்த போதும் அரசாங்கம், ரணில் அரசாங்கம் பதிமூன்று பிளஸுக்கு பதிலாக பதிமூன்று வார்களை பாடசாலைக்கு அருகிலும் கோயில்களுக்கு அருகிலும் வழங்கிவிட்டு சென்றிருக்கின்றார்கள். ஆகவே இப்போது இப்போது மக்கள் சக்தி என்ற ஒரு ஒரு அரசாங்கம் வந்து நல்ல நடவடிக்கைகளை மேற்கொள்றதுக்கு தன்னை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கும் இந்த வேளையில் எங்களுடைய மாவட்ட ரீதியாக ஒரு விவசாயம் விளையும் மாவட்டமாக இருக்கும் இந்த மாவட்ட ரீதியாக நாங்கள் இந்த கண்டன பேர போராட்டத்தை முன்னிறுத்தி இந்த மதுபான சாலைகளை முற்றுமுழுதாக எங்களுடைய மாவட்டத்திலிருந்து நீக்க வேண்டும். அவ்வாறு இல்லாவிட்டால் நீதிமன்ற சட்ட வரையறைக்குள்ளே அதை கொண்டு வந்து ஒன்று ரெண்டு கொடுத்தா கூட பரவாயில்லை, பதிமூன்று வார்கள் பக்கம் பக்கமாக போட்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த கண்டன பேரணியினுடைய கோரிக்கை என்னவென்றால், ஜனாதிபதிக்கு இந்த மகஜரை நாங்கள் கையெழுத்து கையளித்து இந்த வார்களை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்ற கோரிக்கையோடு நாங்கள் தொடருவோம். ஆகவே வேண்டாம் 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 வேண்டாம், மதுக்கடைகள் வேண்டாம்.
இன்றைய தினம் வந்து மக்கள் வந்து கணக்க பேர் வந்து இந்த போராட்டத்தில் வந்து ஈடுபட்டதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. உண்மையில் வந்து என்ன சொல்கிறது, இலங்கையில் வந்து கடந்த கால அரசாங்கங்கள் வந்து பல மதுபான சாலைக்கான அனுமதி பத்திரங்கள் வந்து மாவட்ட ரீதியாக வந்து எல்லா இடங்களும் கொடுத்திருந்தது. அந்த வகையில் கிளிநொச்சி மாவட்டத்தில் மட்டும் அதிகளவான மதுபான அனுமதி பத்திரங்கள் கொடுக்காத கொடுக்கப்பட்டது என்று தற்போது தெரிய வந்துள்ளது. அதால் வந்து இப்படி ஒரு மாவட்டத்தில் எவ்வளவு மதுபான சாலைகள் வந்தமையால் வந்து அந்த ஊர் மக்கள், கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கிற மக்கள் எல்லாரும் வந்து இப்படியான போராட்டம் ஒன்றில் வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறத நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறீங்க.
இளைஞர்களின் கல்வியை சிதைக்காதே.
வேண்டாம் வேண்டாம்.
மதுபான சாலைகள் வேண்டாம்.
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 வேண்டாம்.
குடும்பங்களை சிதைக்காதே.
மூடு மூடு.
மூடு மூடு.
மூடு மூடு.
மூடு மூடு.
மூடு மூடு.
மதுபான சாலைகளை மூடு.
மூடு மூடு.
மதுபான சாலைகளை மூடு.
மூடு மூடு.
இந்த போராட்டத்தில் வந்து இன்றைய தினம் வயது வேறுபாடின்றி எல்லா மக்களும் வந்து கலந்து கொண்டதை பார்க்கக்கூடியதாக இருந்தது. உண்மையில் ஒவ்வொரு விஷயம் வந்து தங்களுக்கு வரும்போது ஒவ்வொருத்தருக்கு வரும்போது தான் தெரியும் என்று சொல்வார்கள். உண்மையில் அந்த கிளிநொச்சி மாவட்ட மக்கள் வந்து அதிகரித்துள்ள இந்த மதுபான சாலைகளால் வந்து பல பிரச்சனைகளை எதிர்கொள்வதாகத்தான் இந்த போராட்டம் இடம்பெற்று கொண்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா வந்து இன்றைய தினம் ஃபேஸ்புக் அதாவது வந்து முகநூலில் வந்து ஒரு பதிவை இட்டிருந்தார். நாளைய தினம் வந்து கிளிநொச்சி மாவட்டத்துக்கு வருகை தருவதாகவும் மக்களுடைய பிரச்சனைகள் தொடர்பாக இதன் முறைப்பாடுகள் இருந்தால் தன்னிடம் கையளிக்குமாறும் முகநூலில் வந்து ஒரு பதிவை இட்டிருந்தார். அதன் அடிப்படையில் நாளைக்கு பல முறைப்பாடுகள் வைத்தியர் அர்ச்சுனாவிடம் வந்து கிடைக்கப்பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
அனுமதி பத்திரங்களை ரத்து செய்.
மதுபான சாலை அனுமதி பத்திரங்களை ரத்து செய்.
அனுமதி பத்திரங்களை ரத்து செய்.
மதுசாலை மதுபான அனுமதி பத்திரங்களை ரத்து செய்.
அனுமதி பத்திரங்களை ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
மதுபான சாலைகளை ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
மதுபான சாலைகளை ரத்து செய்.
வேண்டாம் வேண்டாம்.
மதுபான சாலை வேண்டாம்.
வேண்டாம் வேண்டாம். உடனடியாக மூடு மூடு மூடு.
உடனடியாக மூடு.
மதுக்கடைகளை உடனடியாக மூடு.
மூடு மூடு.
மதுக்கடைகளை உடனடியாக மூடு.
மூடு மூடு.
மதுக்கடைகளை உடனடியாக மூடு.
மூடு மூடு.
மதுக்கடைகள் வேண்டாம்.
மதுபான சாலைகள் வேண்டாம்.
வேண்டாம் வேண்டாம்.
மதுபான சாலைகள் வேண்டாம்.
வேண்டாம் வேண்டாம்.
மதுபான சாலைகள் வேண்டாம்.
வேண்டாம் வேண்டாம்.
மதுபான சாலைகள் வேண்டாம்.
மூடு.
அனுமதி பத்திரங்களை ரத்து செய்.
பத்திரங்களை ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
மாணவர்களின் கல்வியை சிதைக்காதே.
சிதைக்காதே, சிதைக்காதே.
மாணவர்களுக்கு வழிவிடுங்கள்.
ரத்து செய், ரத்து செய். ரத்து செய், ரத்து செய். ரத்து செய். சிதைக்காதே.
மாணவர்களின் கல்வியை சிதைக்காதே.
சிதைக்காதே, சிதைக்காதே.
மாணவர்களின் கல்வியை சிதைக்காதே.
வேண்டாம் வேண்டாம். கிளிநொச்சிக்கு வேண்டாம்.
வேண்டாம் வேண்டாம். கிளிநொச்சிக்கு வேண்டாம்.
அழிக்காதே, கிளிநொச்சியை அழிக்காதே, அழிக்காதே, அழிக்காதே.
அழிக்காத கிளிநொச்சியை அழிக்காதே.
கிளிநொச்சி மதுக்கடையால் அழைக்காதே.
அழிக்காதே, அழிக்காதே.
மதுக்கடையால் கிளிநொச்சியை அழிக்காதே.
அழிக்காதே, அழிக்காதே.
மதுபான சாலை வேண்டாம்.
மதுபான சாலை வேண்டாம்.
வேண்டாம் வேண்டாம்.
மதுபான சாலைகள் வேண்டாம்.
வேண்டாம் வேண்டாம்.
மதுபான சாலைகள் வேண்டாம்.
வேண்டாம் வேண்டாம்.
மதுபான சாலைகள் வேண்டாம்.
அனுர அரசே, மதுபான சாலையை ரத்து செய்.
அனுர அரசு, அனுர அரசு,
மதுபான சாலைகளை ரத்து செய்.
ரத்து செய்.
அனுர அரசு.
மதுபான சாலைகளை ரத்து செய்.
ரத்து செய்,
மதுபான பத்திரங்களை ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
மதுபான சாலை பத்திரங்களை ரத்து செய்.
வேண்டாம் வேண்டாம்.
மதுபான சாலை வேண்டாம்.
மதுபான சாலைகள் வேண்டாம்.
வேண்டாம் வேண்டாம்.
மதுபான சாலை வேண்டாம்.
வேண்டாம் வேண்டாம்.
மதுபான சாலை வேண்டாம்.
மூடு மூடு.
மதுக்கடைகளை மூடு,
மூடு மூடு,
மதுக்கடைகளை மூடு,
மதுக்கடைகளை மூடு,
மூடு மூடு,
மதுக்கடைகளை மூடு,
மதுக்கடைகளை மூடு,
மூடு மூடு,
மதுக்கடைகளை மூடு,
மதுக்கடைகளை மூடு,
மூடு மூடு.
மதுக்கடைகளை மூடு.
பெண்களின் தாலி கொடியை அறுக்கும்.
மதுபான
அறுக்காதே, அறுக்காதே, பெண்களின் தாலிக்கோடியை அறுக்காதே,
அறுக்காதே, அறுக்காதே.
பெண்களின் தாலிக்கடைகள் வேண்டாம்,
பெண்களின் தாலிக்கோடியை அறுக்க
வேண்டாம் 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 வேண்டாம்.
மதுக்கடைகள் வேண்டாம், மதுக்கடைகள் வேண்டாம், சாலைகள் வேண்டாம், மதுபானங்கள் வேண்டாம், மதுபான சாலைகள் வேண்டாம்.
மூடு மூடு.
இல்ல இல்ல, மக்களோட இருந்து கொடுக்கறத விரும்புறோம் நாங்க. இல்ல, மக்களோட கூட இருந்து கொடுக்கறத விரும்புறோம்னு சொன்னா நாங்க அவட தடிக்கு வேற ரெண்டாலும் வருவோம்.
ஓகே, அப்ப மக்களை அப்படி விடுங்க.
நீங்க அஞ்சு பேர் கதைங்க, சரி சரி, ஒரு அஞ்சு பேர் நாங்க போய் கதைப்போம்.
ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய்.
கிளிநொச்சி மாவட்டத்திலே அமையப்பெற்ற இந்த மதுபான சாலைகள் உடனடியாக அகற்றப்பட வேண்டும் என்ற இந்த கோரிக்கை முதலாவதாக நாங்கள் இன்று மாவட்ட செயலாளர் ஊடாக ஜனாதிபதிக்கு அனுப்பியிருக்கின்றோம். இந்த கோரிக்கையின் அடிப்படையில் ஒரு சரியான தீர்வு எங்களுக்கு வரும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். இன்று இந்த மாவட்டத்திலே வாழுகின்ற அனைத்து மக்களும் எதிர் அனைத்து மக்களுடைய மனதிலும் உள்ள ஒரு பிரச்சனை இன்று நீங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து வெளிப்படுத்தியிருக்கின்றீர்கள். இந்த போராட்டத்துக்காக எங்களுடைய மத குருமார்கள் இன்று எங்களுடைய கிராமங்களையும் எங்களது பிரதேசங்களையும் சரியான முறையிலே வழி நடத்தி கொண்டிருக்கின்ற மத குருமார்கள் முழுமையான ஆதரவுடன் இந்த போராட்டம் நிறைவு பெற்றிருக்கின்றது. இது இன்று நிறைவு பெற்றிருக்கின்றது. இதுக்கான சரியான நடவடிக்கைகள், சரியான செயற்பாடுகளை இந்த அரசாங்கம் முன்னெடுக்காவிட்டால் நாங்கள் தொடர்ச்சியாக எங்களுடைய அமைதி வழி போராட்டம் வெவ்வேறு விதமான போராட்டங்களாக மாறும். மாறக்கூடிய சூழ்நிலையை இந்த அரசாங்கம் எங்களுக்கு ஏற்படுத்தக்கூடாது. இது எங்களுடைய வாழ்வாதார பிரச்சனை என்று நாங்கள் யுத்தத்திலே பாதிக்கப்பட்டு மெல்ல மெல்ல மீள்குடியேறப்பட்டு மெல்ல மெல்ல பொருளாதாரத்திலே நாங்கள் வளர்ந்து கொண்டு வருகின்ற நேரத்திலே இன்று பாடசாலை மாணவர்கள் கூட மதுபானங்களை இலகுவாக பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகின்றது. அண்மையில் கூட கிளிநொச்சியில் ஒரு பதினாறு வயது மகன் தாயை கொன்ற சம்பவம் கூட இந்த அதிகரித்த மதுபான சாலைகளுக்கு பின்னர் தான் ஏற்பட்டுகின்றது. ஆகவே இதை பொறுப்புணர்ந்தவர்களாக இன்று நாங்கள் நன்றி சொல்லக்கூடியவர்களாக எங்களுடைய மத குருமார்கள் இருக்கின்றார்கள். அவர்கள்தான் முதலாவதாக இந்த போராட்டத்தை முன்னின்று செயற்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றிகள். தொடர்ச்சியாக எங்களது கிராமங்களையும் எங்களது மக்களையும் நீங்கள் நல்வழிப்படுத்த வேண்டும்.
நாங்கள் ஒரு மதுபோதையற்ற தேசத்தை நோக்கி நாங்கள் நகர வேண்டும். நாங்கள் இந்த மதுபோதையற்ற தேசத்தை நோக்கி நகர்ந்தால்தான் நாங்கள் மனிதர்களாக வாழ முடியும், நல்ல பொருளாதாரம் உள்ளவர்களாக வாழ முடியும், கல்வி கற்றவர்களாக வாழ முடியும். எங்களது கல்விகளை சீரழித்து நாங்கள் எல்லோரும் மதுபோதைகளுக்கு அடிமையாக வாழ்ந்தோம் என்று சொன்னால் நாங்கள் நாங்கள் மிருகங்களை விட மிக மோசமாக மாறக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது. ஆகவே இன்று கன அம்மாமார் தான் வந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு தான் இதனுடைய வலி வேதனை தெரியும். ஒரு நேரம் தனது கணவனோ அல்லது தனது வீட்டில் வருமானம் உழைப்பவர்கள் மதுபான சாலைக்கு காசை கொடுத்து போட்டு வந்தால் அன்று அந்த பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுப்பதற்கு எவ்வளவு தூரம் கஷ்டப்படுவோம் என்பது இங்கே வந்திருக்கின்ற அம்மாமாருக்கு தான் தெரியும். அதனால் தான் நிறைய பெண்கள் இந்த போராட்டத்தில் பங்கு பெற்றிருக்கிறீர்கள். ஏனென்று சொன்னால் இந்த மதுபான சாலைகளால் உடனடியான தாக்கத்தை உணர்வது பெண்கள் தான். வீட்டிலே சமைப்பதற்கு காசு இல்லை என்றால் குடித்துவிட்டு வந்தவருக்கு தெரியாது. ஆனால் அங்கே அடுப்படியில் இருக்கின்ற அம்மாமாருக்கு தான் தெரியும் ஒரு நேரம் சாப்பாட்டுக்கு என்ன செய்வதென்று. ஆக இவ்வாறான அதிகரித்த மதுபான சாலைகள் நிப்பாட்டப்பட வேண்டும். அந்த மதுபான சாலைகள் இருந்தால் கசிப்புகள் இல்லாமல் போகும் என்று சொல்லுகின்றார்கள். மதுபான சாலைகளை நிப்பாட்டினால் கசிப்பு உற்பத்தி அதிகரிக்கும் என்று இந்த கூற்று போலீசாருக்கான கூற்றாக இருக்கின்றது. சட்டவிரோதமாக இயங்குகின்ற கசிப்பு உற்பத்தி நிலையங்களை போலீசார் உடனடியாக கட்டுப்படுத்த வேண்டும். இல்லை என்று சொன்னால் அந்த அதிகாரங்களை போலீசார் எங்களுக்கு தர வேண்டும், நாங்கள் அவர்களை கட்டுப்படுத்துவோம். ஆகவே நாங்கள் சட்டத்தை கையில் எடுக்க விரும்பவில்லை. நாங்கள் கிளிநொச்சி மாவட்ட போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கு நாங்கள் சொல்லுகின்ற ஒரு விடயம், கசிப்பு உற்பத்திகளை கட்டுப்படுத்த வேண்டியதும் சட்டவிரோத மது உற்பத்தியை கட்டுப்படுத்த வேண்டியதும் போலீசாருடைய பொறுப்பு. சாராய பார்களை பூட்டினால் கசிப்பு உற்பத்தி அதிகரிக்கும் என்று சொன்னால் போலீஸ் ஸ்டேஷன்களையும் பூட்டி போட்டு அவர்களும் வீடுகளுக்கு தான் செல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் கிளிநொச்சி மாவட்டத்தில் உள்ள கா போலீஸ் நிலையங்கள் இருக்குமாக இருந்தால் கசிப்பு உற்பத்திகளை கட்டுப்படுத்த போலீசாரால் முடியும், நீதிமன்றங்களால் முடியும். ஆகவே சாராய பார் அகற்றப்படுவதால் கசிப்பு உற்பத்தி ஒரு நாளும் அதிகரிக்காது. இவ்வாறான பொய் பிரச்சாரங்களை எவருமே மேற்கொள்ளக்கூடாது. போலீசார் இது தொடர்பான சரியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறி இந்த போராட்டத்திலே பங்கு பெற்றி இருக்கின்ற மதகுருமார் சில கருத்துக்களை உங்களுக்கு வழங்குவார்.
எல்லோரும் ஒன்று கூடி இந்த கிளிநொச்சி மண்ணை பாதுகாக்க வேண்டும். இந்த கிளிநொச்சி மண்ணிலே கல்வி சிறக்க வேண்டும், மக்கள் சிறக்க வேண்டும், நல்ல அன்புடன் பண்புடன் வாழ வேண்டும் என்ற நோக்குடன் இந்த மது ஒழிப்பு இவை நாங்கள் இங்கே சிறிய இடத்திலிருந்து பாத யாத்திரையாக வந்து அரசு அதிபரிடம் அந்த பிரஜையை கையளித்து.
கூட்டத்துக்கு வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் காலை வணக்கம். நாம் இன்று எல்லாம் ஒன்று சேர்ந்தது, எல்லாம் ஒன்று திரண்டு ஒரு தியாகத்தோடு வெயிலோடு ஒரு குறுகிய இடத்திலிருந்து நாங்கள் நடையாக வந்து எங்களுடைய மாவட்ட செயலகத்துக்கு முன்னால் நின்று நாங்கள் எல்லாம் ஒரு கோரிக்கைக்காக வேண்டி வந்திருக்கின்றோம். என்ன கோரிக்கை? எமது சமூகம் எமது சமூகம் ஒரு வாழும் பொழுது ஒரு மக்களுடைய ஒரு இன்னல் இல்லாம ஒரு செயலின் மூலமாக ஒரு மனிதன் வந்து கஷ்டப்படாம, ஒரு குடும்பமாக இருக்கலாம், ஒரு ஊராக இருக்கலாம், யாராக இருந்தாலும் ஒரு குடிபானத்தின் மூலமாக மதுபானத்தின் மூலமாக யாரும் யார் கஷ்டப்படாமல் வாழ வேண்டும் என்ற நோக்கத்துக்காக வேண்டி நாம் அனைவரையும் சந்தித்து மாவட்டத்தில் உள்ள பெரியார்கள், இன்னும் ஜனாதிபதி போன்ற நாங்கள் எல்லாத்துக்கும் கோரிக்கை கடிதங்களை நாங்கள் வழங்கியிருக்கின்றோம். இருந்தும் கூட இப்போது இப்போது மக்களால் ஏண்டிய அளவு நாங்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த முயற்சியை அரசாங்கமும் அரசாங்க உத்தியோகஸ்தரும் மேல் மட்டத்தில் உள்ள ஜனாதிபதி, அதுக்கு கீழால் இருக்கக்கூடியவர்கள் அவங்க எல்லாரும் ஒன்று திரண்டு இந்த மக்களுக்காக வேண்டி இந்த மக்கள் முயற்சி செய்கின்றார்கள். என்னத்துக்கு நாங்கள் ஒரு நல்லிணக்கத்தோடு வாழ வேண்டும். குடிபானம் மதுபானம் அருந்தாமல் ஒரு மனித சமூகத்தோடு இணைந்து ஒரு சுயாதீன புத்தியோடு வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் இவ்வளோ பெரிய தியாகத்தோடு இந்த வெட்ட வெயிலில் நின்று இயலாத கஷ்டப்பட்ட வயது முதிர்ந்தவர்கள், அதிகமான பெண்கள், ஆண்கள், சிறார்கள் எல்லாம் ஒன்று திரண்டு இந்த கூட்டத்துக்கு வந்த நோக்கம் என்னவென்றால் எல்லாரும் ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதற்காக. இதனை அரசாங்கமும் அதில் உள்ள அமைச்சர்மார்களும் ஜனாதிபதியுமா இருக்கலாம், இருந்தாலும் எல்லாரும் ஒன்று திரண்டு இந்த மக்களுக்காக வேண்டி ஒரு சந்தோஷமாக வாழ வேண்டும். குடித்து கொண்டு குடித்து கொண்டு ஊரை நாசமாக்கி குடும்பங்களை பிள்ளைகளை நாசமாக்காமல் நல்ல ஒரு சமூகமாக வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டி பாரிய முயற்சி நடந்து கொண்டிருக்கிறது. இதுக்கு மேல்மட்ட அதிகாரிகளாக இருக்கலாம், மேல்மட்ட அமைச்சாக இருக்கலாம், ஜனாதிபதியாக இருக்கலாம், இவர்கள் எல்லாம் ஒரு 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 முயற்சி செய்து இதை இல்லாதொழித்தால் இந்த மக்களுக்கு ஒரு ஒரு மக்களுக்கு ஒரு ஒரு நேரான பாதையாக ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையாக இருக்கும். அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு.